ஜெலன்ஸ்கி பேசின பேச்சுக்கு இது தேவைதான் அப்படின்னு தான் தோணுது. காரணம் என்ன அப்படின்னா, பெரிய அளவுல இராணுவ ஆலோசனையில ஈடுபடுறாரு அமெரிக்காவோட உதவி இல்லாமையே. எப்பயுமே அமெரிக்கா ஒரு திட்டத்தை கொண்டு வரும், அதை வச்சே தான் உக்ரைன் பெரிய அளவு ஆலோசனை கொண்டு போகும். ஏன் அப்படின்னா ரஷ்யாவை எதிர்த்து சண்டை போட. இப்ப அப்படி கிடையாது. பிடிக்கப்பட்ட பகுதிகளில் எவ்வளவு காப்பாற்ற முடியும், இல்லை இதெல்லாம் தார வார்த்ததுக்கு அப்புறம் நிம்மதியா ஆட்சி நடத்தணும்னா எப்படிப்பட்ட பாதுகாப்பு இதெல்லாம் நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிற ஆலோசனைக்கு ஓடுது. ரஷ்யாவை எதிர்க்கிறேன், விற்று கிரிமியாவை பிடிக்கிறேன் அப்படிலாம் பேசின மனுஷன் இப்ப இருக்கிற கொஞ்ச நஞ்ச இராணுவத்தை வச்சு மீதி பகுதியை எப்படி பாதுகாக்கிறது, பேச்சுவார்த்தை முடியறக்குள்ள கூடுதலான நிலப்பரப்பு ரஷ்யாவோட கைவசம் போகாம எப்படி தடுக்கிறது அப்படின்னு யதார்த்தமான நிலையை புரிஞ்சுக்கிட்டு பெரிய அளவுல ஆய்வு பணி மேற்கொள்றாரு. ஆனா அது பண்றது யாரு? அண்ணன் ஜெலன்ஸ்கி. அதனால இதுலயும் ஏகப்பட்ட வில்லங்கம் பின்னாடியே வந்து சேரும். யாருக்கு அப்படின்னா உக்ரைன் மக்களுக்கு தான். அவருக்கு வராது. அவரு சேஃபா அமெரிக்கால போய் லேண்ட் ஆயிருவாரு. இல்ல அமெரிக்காவோட நிழல்ல எங்க வேணாலும் சுத்திக்கிட்டு இருப்பார். சரி, இவ்வளவு இக்கட்டான நிலைமை. ஆனா அந்த இக்கட்டான நிலைமையில நின்று ஆலோசனை பண்றது யாரு அப்படின்னா அண்ணன் ஜெலன்ஸ்கி. அவரு தான் பண்றாருன்னு நமக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதுல்ல. அதுக்காகவே ஒரு சம்பவம் பண்ணியிருக்கார். என்ன அப்படின்னா, மீண்டும் போய் ரஷ்யாவோட ஒரு ஏர்ஃபீல்டை வெற்றிகரமா தாக்கிட்டாங்க. இந்த வெற்றிகரமா தாக்குதல் அப்படிங்கிறது அங்க உள்ள பிளைனை பெரிய அளவு தரைமட்டமாக்கிட்டார்களா? அங்க குண்டுவீச்சு விமானங்கள் நிற்கக்கூடிய ஒரு ஏர்பேஸ், அதுல ஏதாச்சும் விமானங்களுக்கு பாதிப்பா அப்படின்னு கேட்டா இல்ல. சரி, ரன்வேயை செதறடிச்சிட்டாங்களா? அதன் மூலியமா அந்த ஏர்பேஸை யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு அடுத்து ரொம்ப தூரத்துல இருந்து அந்த விமானங்கள் பறந்து வந்து உக்ரைன்ல குண்டு போடணும். இதை தடுத்துட்டோம், தவிர்த்துட்டோம், இப்படி சொல்றதுக்கு ஏதாச்சும் ஆகி போச்சானா? அதுவும் கிடையாது. அந்த பேஸ் வரையும் ஆள் இல்லா விமானம் டிராவல் ஆயிருச்சு. இதுவே வெற்றி. காரணம், தலைநகர் ரஷ்ய தலைநகருக்கு நூத்தி அறுபது கிலோமீட்டர் பக்கத்துல தான் இந்த ஏர்பேஸ் இருக்கு அப்படின்னு இப்படி ஒரு பெரிய அளவு ஒரு மைலேஜை எடுத்ததாக யாரை நம்ப வைக்க பார்க்குறாருன்னு தெரியல. இல்லை ரஷ்யால இப்படி ஒரு ஓட்டை இருக்கு அப்படின்னு இவரே சொல்றாரான்னு தெரியல. இதுதான் சம்பவம். ஆனா இந்த சம்பவம் பண்ணனால மைலேஜ் இருக்கான்னு கேட்டா மைலேஜ் கிடையாது. இதுக்கு பதிலடியா பெரிய அளவு ரஷ்யா கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது அப்படிங்கிறது, இப்பெல்லாம் ரஷ்யா பெரிய அளவு உக்ரைன் இந்த மாதிரி சேட்டைகள் எல்லாம் பண்ணா உக்ரைனுக்குள்ளதான் அடி விழுந்துக்கிட்டே இருக்கே. இதுக்கப்புறம் போய் கிவ்வ தாக்குறது, லிவியை தாக்குறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? அதுக்கு கூடுதலா இப்ப சண்டை நடக்கக்கூடிய இடங்கள்லயே அந்த குண்டுகளை போய் போட்டோம்னா இன்னமும் கதை சீக்கிரம் முடியும்னு அந்த தியரியை நோக்கி போறார்கள். ஆனா இந்த செஞ்ச வேலைக்கு அமெரிக்கா கழுத்தை போய் பிடிக்கிறார்கள். இதுதான் தொடர்ந்து ரஷ்யா அமெரிக்காவுக்குள்ள நடக்குது. வெளிப்படையா அமெரிக்க ஏஜென்சிகள் பிளாஷ் பண்றது என்னமோ ஒன்னு ரெண்டு நேரடி உரையாடல்கள் மட்டும்தான். அதுக்கே பத்து நாள் கழிச்சு வந்து தான் பென்டகன் விளக்கம் கொடுக்குது. ஆனா ஏஜென்சிகளுக்கு மட்டும் அந்த பேப்பரை தூக்கி கொடுத்து எழுதிக்கடா அப்படின்னு சொல்றது. ஆனா ஏஜென்சிகளுக்கே கொடுக்காம பல உரையாடல்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்ல போது எந்த லெவல் அப்படிங்கிறதுல இங்க ஒன்றும் கிளாரிட்டி இல்லை. மேபி வெளியுறவுத்துறை அதிகாரி லெவல்ல இருக்கலாம், இல்லை இராணுவ வட்டத்தில் இருக்கலாம். இவர்களுக்குன்னு பேக்டோர்ல ஏகப்பட்ட ஹை வேல்யூ ப்ரொஃபைல் தான் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருப்பார்கள். ஆனால் நமக்கு தெரிஞ்சு தெரிஞ்சது ஒரு ஃபோன் கால், தெரியாமையே பல உரையாடல்கள் நடந்திருக்குன்னு தான் ரஷ்யா சார்ந்த பல டெலகிராம் சேனல்களும் சொல்றார்கள். இதுல இருந்து ஒரு விஷயம், ரஷ்யா இதை பெருசா சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது பூரா நேரா அமெரிக்க கழுத்துக்களை பிடிக்கும்போது இந்த சம்பவங்கள் குறைக்கப்படும், இல்லை இல்லாமையே மறைஞ்சிரும் அப்படிங்கிறதான். ஜெலன்ஸ்கியை போய் அடிக்கிறதுக்கு நேரடியாவே அமெரிக்காவே அடிச்சிருவோம் அப்படிங்கிற மனநிலைக்கு ரஷ்யா வந்துருச்சு. அதை செய்யவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடம் தான் அமெரிக்காவுக்கு ஒரு டேஞ்சர் ஜோன். ஏன்னா எத்தனை தடவை தான் ஃபோன் எடுத்து எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்றது. பதிலுக்கு ஒரு தாட்டியாச்சும் பரவாயில்ல சம்மந்தம் இல்லாத்தையும் உன்னை அடிப்பேன் அப்படின்னு ரஷ்யா சொல்லிருச்சுன்னா அமெரிக்கா ஓடியா ஒளிய முடியும், எதிர்த்து தான் நிற்கணும். ரெண்டு நாடுகளும் நேரடியான யுத்தம், இல்லை மறைமுகமாக அமெரிக்காவுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறக்கு கருங்கடல்ல எவ்வளவு சிரமத்தை எனக்கு கொடுத்த இர்ரா செங்கடல்ல உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு ஹவுதி கையில ரெண்டு மூணு மிசைல்களை தாரவாத்தா கூட ஜோலி முடிஞ்சிரும் அப்படிங்கிற நிலைமைக்கு மாறி போயிடும். அதனால இந்த விவகாரத்தை இந்த மைலேஜே இல்லாம பெல்கிராடை தொடுறது, கிரிமியாவை தொடுறது, ரஷ்யாவுக்குள்ள உள்ள ஏர்பேஸை தொடுறது, இந்த விவகாரங்கள் குறையும், இல்லை இல்லாமையே போயிடும். இது இல்லை அப்படின்னா ஜெலன்ஸ்கிக்கு ஆக்டிவா எது பண்ண மாதிரியே இருக்காது. காரணம் இது ஒன்று தான் அவரோட ஆக்டிவ் லிஸ்ட்லேயே இருக்கு, அச்சீவ்மெண்ட் லிஸ்ட்லேயும் இருக்கு. உக்ரைனுக்குள்ள கிலோமீட்டர் கணக்குல தாரவாத்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனா பெல்கிராட்ல ஒரே ஒரு கச்சா எண்ணெய் மையத்தை நோக்கி ஆளில்லா விமானத்தை பறக்க விட்டா கூட மனுஷன் ரஷ்யாவை வீழ்த்திட்டேன் அப்படின்னு போஸ்ட் ஒட்டி சந்தோஷப்படுவார். அதுவும் செய்ய முடியல அப்படின்னா மனுஷன் எப்படி அங்க அதிபர் வேஷத்தை போட்டு உட்கார போறார் அப்படிங்கிறதே தெரியல. இது அவருக்கான ஒரு பெரும் சங்கட்டமா போகும். ஆனா எவ்வளவு நாள் தான் வேஷம் போட்டே உட்கார்றது? உண்மையை சொல்லப்போனா அமெரிக்கா தான் அங்க ஆளுது, இவர் ஒரு வேஷம் போட்ட அதிபராக தான் அங்க உட்கார்ந்துருக்காரு. இது அந்த மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனா ஊருக்கு வெளியில இருக்கமே என்ன பண்ண முடியும்? சண்டை முடிஞ்சு அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்து அதுக்கப்புறம் இந்த ஆளை தூக்கி எறிஞ்சு மீண்டும் பழைய உக்ரைனா வரதுக்குள்ள சாலிடா ஒரு பதினஞ்சு வருஷத்தை அந்த உக்ரைன் மக்கள் துளைத்திருவார்கள் அப்படிங்கிறது முதல் நாள்லே சொல்லப்பட்டது. இறுதி நாளும் அதை நோக்கி தான் போகுது. ஜெலன்ஸ்கியை தேர்ந்தெடுத்ததோட விளைவு ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு வருஷ காலகட்டத்தை ஒட்டு மொத்தமாவே உக்ரைன் தொலைச்சிருச்சுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.